வணக்கம் சார். நான் உங்கள் வீடியோ எல்லா வீடியோவுமே பார்த்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப ஈஸி மெத்தடில் நல்லாவே சொல்லி கொடுக்குறீங்க. நல்லா எங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி சார். எனக்கு இப்போது ஹேண்ட் கட்டிங்கில் ஒரு சின்ன டவுட்டு. என்ன டவுட்னா, இது வந்து ஒரு சின்ன ஹே கை தான். அதுக்கு மொத்த டோட்டல் லென்த்தே ஃபைவ் ஃபைவ் இன்ச்சு. கீழே கை சுற்றளவு வந்து பத்து, ஆம்கோல் வந்து ஆறரை. சின்ன கை தான். அதை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். எதுக்குன்னா நீங்கள் ஹேண்ட் கட்டிங்கில் எப்போவுமே மேலேருந்து ஒரு நாலு இன்ச்சு, கீழேருந்து அந்த சைட்லேருந்து ஒரு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் ட்ரா பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுவீங்க. இது டோட்டலே கை லென்த்து அஞ்சு இன்ச்சு தான், அஞ்சு இன்ச்சு தான். அப்படிங்கும்போது அதில் மேலேருந்து நாலு இன்ச்சு எடுத்தால் அது எப்படி சரி வருமா என்னன்னு தெரியலை. அந்த கை நான் போட்டு பார்த்தேன். போட்டு ரஃப்பில் பேப்பரில் போட்டு வரைஞ்சி பார்த்தேன். எனக்கு சரியாக வரலை. அதை பற்றி கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார். Thank you.
Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இங்க வந்து நமது அழகான பதின் பருவ குழந்தைகளுக்கு ஒரு அழகான ஹேண்ட் கட்டிங்க இங்க பார்க்கலாம் வாங்க. மக்களை பாருங்க, நீங்க இந்த வீடியோவை தள்ளி விடாம பாருங்க, அப்போதான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். பாருங்க, பாட்டம் சைடு வந்து எம்மிங் பண்றதுக்கு ஒரு எம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் இதோடைய லென்த்து பாருங்க, அஞ்சரை அஞ்சு இன்ச்சுங்க. அஞ்சு இன்ச்சு, அது கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி அஞ்சரை இன்ச்சு இதோடைய லென்த் மார்க் பண்ணிருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதே அஞ்சு இன்ச்சை கீழ்ப்பக்கமும் மார்க் பண்ணிருங்க. அது ரெண்டையும் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு கோடும் அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு சின்ன கோடும் போட்டுருங்க. மக்களை பாருங்க, உங்களுக்கு வந்து எந்த ஹேண்ட் கட்டிங் ஆனாலும் பாருங்க, டாப்ல இருந்து கீழே வந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. அப்புறம் வந்து இந்த அகலத்தில் எட்டு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. எட்டு ரெண்டும் சந்திக்கிற புள்ளி வருது பாருங்க, அங்கே ஒரு ப்ளஸ் மார்க் பண்ணுங்க. ரெண்டும் சந்திக்கிற புள்ளியில் ஒரு ப்ளஸ் மார்க் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் மார்க் புள்ளிக்கும் மே டாப்பில் இருக்க நம்ம அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லென்த்துக்கும் ஒரு கிராஸ் போடுங்க. ஒரு கிராஸ் கோடு போட்டுருங்க.
அதுக்கப்புறம் பாருங்க, அங்கே ஒரு ஒரு இன்ச்சு டாப்லேருந்து கீழே ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுங்க. அந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு மேலே டாப்ல இருந்து இங்கே பாருங்க, ஆறரை இன்ச்சு நம்முடைய ஆம்கோல் அளவுங்க. அது கூட ஒரு கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஆறே முக்காலுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி ஒரு மார்க் பண்ணுங்க. அரை இன்ச்சு எதுக்காக நம்ம வெளியே தள்ளி மார்க் பண்ணுறோன்னா பாருங்க, அந்த அரை இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணுற பாருங்க. எதுக்காக இந்த அரை இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணுறோன்னா, நாம் அரை இன்ச்சு தையல் அடிக்கும்போது நம்ம இந்த கிராஸ் கோட்டுக்கே வந்து சேர்ந்துரும். அதனால தான் அரை இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ண சொல்கிறேன். பாருங்க, மேலே டாப்லேருந்து மேலே ஒரு இன்ச்சு கீழே வச்சோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு கிராஸ் கோடு, சரிங்களா? பாருங்க, ரெண்டு கிராஸ் கோடு போட்டிருக்கு. இப்போ அந்த ரெண்டு கிராஸ் கோட்டிலேருந்து கீழே ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க, சரிங்களா? அந்த கிரா ஆறே முக்கால் மார்க் பண்ண இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு அங்கே ஒரு ஸ்ட்ரைட் மார்க் போடுங்க. அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து எதுக்காகனா நம்ம வந்து சீம் அலவன்ஸ் விட்டுருக்குங்க. அப்புறம் பாருங்க, இப்போ அந்த கீழே ஒரு இன்ச்சிலிருந்து இந்த ஆறே முக்கால் மார்க் பண்ணுங்களோ அதை வந்து ரெண்டே முக்கால் இருக்குங்க மொத்த டோட்டலு. அதை ரெண்டாக டிவைட் பண்ணனா ஒன்று புள்ளி மூணு பாயிண்ட் வருங்க. அந்த சென்ட்ரு வந்து ஒரு பாயிண்ட் போடுங்க, மூ ஒன்று புள்ளி மூணு பாயிண்ட் வந்து சென்ட்ரு புள்ளி போடுங்க. இப்போது நம்மளுக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டு அது ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட் கிடைச்சாச்சு. இப்போ பாருங்க, ஒன்று புள்ளி மூணு பாயிண்ட்டை வந்து அதை மையம் பண்ணி அந்த அரை இன்ச்சு நடுவில் ஒரு கோடு போடுங்க. அதே மாதிரி மேல் பக்கம் வந்து மூணு இன்ச்சு இருக்குங்க. அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் ஒன்றரை இன்ச்சு வரும். ஒன்றரை இன்ச்சுக்கு அங்கே சென்டராக கோடு போடுங்க. பாருங்க, அதை கோடு போட்டு நம்ம ஆம்போல் ஸ்கேல் வச்சு நீங்கள் போட்டாலும் சரி, நம்மளை போல் கையில் போட்டாலும் சரி, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக கையிலையே போட்டுடலாம். இதையே ஆம்போல் ஸ்கேல் வச்சு போட்டு பாருங்க, இதே மார்க்கு தான் அங்கே கிடைக்கும். பாருங்க, நம்ம கையில் எவ்வளோ அழகாக போடுறோம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்முடைய கை அகலம் வந்து பத்து இன்ச்சு அகலம் இருக்குங்க சுற்றளவு. அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் அஞ்சு இன்ச்சு வரும். அந்த அஞ்சு இன்ச்சு கூட ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் கட்டிங் மார்க்கும் நாம டிச்சிங் மார்க்கும் ரெண்டு கோடு போட்டுருங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு அளவாக வரும். இந்த ரெண்டு கோடையும் போட்ட பின்னாடி அதுக்கப்புறம் பாருங்க, இந்த அளவுகள் எல்லாம் ஒவ்வொன்றும் நோட் பண்ணி எழுதிருங்க. பாருங்க மக்களே, நம்முடைய சப்ஸ்கிரைபரு, நம்முடைய பார்வையாளர் ஒருத்தர் வந்து இந்த ஹேண்ட் கட்டிங் டவுட்டை வந்து கேட்டிருந்தாருங்க. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் எந்த டவுட் ஆனாலும் நம்மகிட்ட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்க மக்களே, இந்த கட்டிங் வந்து பதின் பருவ குழந்தைகளுக்கான கட்டிங் மக்களே. பாருங்க, இந்த கட்டிங் வந்து தேர்ட்டி சைஸ் உள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த கட்டிங் வந்து பொருத்தமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, நம்ம ஆம்போல் ஸ்கேல் வச்சு எப்படி அந்த கொடைச்சி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்க மக்களே, இந்த ஆம்போல் ஸ்கேல நம்ம வைக்கும் போதும் மேல் பக்கம் புள்ளியும் கீழ்பக்கம் மார்க் பண்ண போகிற புள்ளியும் அந்த ஆம்போல் ஸ்கேலு கரெக்டாக டச் ஆகிற மாதிரி வைங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் கோடு போடுங்க. அழகாக உங்களுக்கு வந்து அந்த ஷேப் கிடச்சிரும். சரிங்களா? பாருங்க, இந்த உள்பக்கம் கொடைச்சி வெட்டுறத பாருங்க, கொடைச்சி வெட்டுறதும் ஆம்போல் ஸ்கேலையே நீங்கள் வச்சு பார்க்கலாம். பாருங்க, மேல் பக்கம் ஆறே முக்கால் மார்க் பண்ணுவாங்களா, அதை வந்து சென்ட்ரா ஒரு புள்ளி வச்சிருங்க. சென்ட்ரா அங்கே ஒரு மார்க் பண்ணிருங்க. பாருங்க, குடச்சி வெட்டுறது பாருங்க, அப்படியே அந்த சென்ட்ரா மார்க் பண்ண புள்ளிக்கு டச் பண்ண மாதிரி எடுத்துட்டு போய் அப்படியே மேல் பக்கம் இணைச்சி விட்டுருங்க. பாருங்க, இதையும் ஆம்போல் ஸ்கேல் வச்சு நீங்க போடுங்க, அதே அளவு தான் கிடைக்கும். பாருங்க, சென்ட்ரா நம்ம ஒரு புள்ளி வச்சோம் இல்லைங்களா, அந்த புள்ளியும் கீழ்பக்க புள்ளியும் ஆம்போல் ஸ்கேலு டச் ஆகிற மாதிரி வச்சு கோடு போடுங்க. அதே மாதிரி அந்த சென்ட்ரு புள்ளியும் மேல் பக்கம் ஆறே முக்கால் மார்க் பண்ணோம் இல்லை, அந்த புள்ளியும் இணைக்கிற மாதிரி அப்படியே ஸ்கேல் அப்படியே கரெக்டாக வைங்க. வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கிளியராக அந்த ஷேப் வந்து அழகாக உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக கிளியராக கிடைச்சிருக்கு பாருங்கள்.
ரொம்ப நன்றி சார். நான் கேட்ட டவுட்டுக்கு நல்லாவே ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
ஓகே மக்களே, பாருங்க, இந்த பார்வையாளர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. இந்த டவுட்டை வந்து அவங்களுக்கு வந்து பக்காவாக கிளியராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்டு வந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு டவுட்டை வந்து கிளியர் பண்ண நான் என்றைக்கும் தயாராக இருக்கேன்.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்க, உள் பக்கம் குடச்சி வெட்டுறது எவ்வளோ அழகாக குடச்சி வெட்டுறேன்னு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி குடச்சி வெட்டி பழகிக்கிங்க. ஓகே மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக செலவழித்தமைக்காக ரொம்ப நன்றி மக்களே. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே மக்களே.